மக்கள் பார்த்துட்டு தான் இருக்காங்க. இது ஏதோ முன்னாடி மாதிரி விளங்காத நிலையில மக்கள் இல்ல. இன்னைக்கு எல்லாம் பாக்குறாங்க, சமூக ஊடகங்கள் இருக்கு, உடனுக்குடன் எதிர்வினை வருது, அதையும் பாக்குறாங்க. அதனாலதான் இன்னைக்கு பாத்தீங்கன்னா இத்தனை நாள் திராவிட பொங்கல்னு உருட்டிக்கிட்டு இருந்த முதல்வர் தரப்பு, திமுக தரப்பு, இன்னைக்கு காலையில அவர் வாழ்த்து செய்தி போட்டதுல திராவிடம்ன்ற சொல்லே இல்லை.
ம். ம்.
தமிழர் திருநாள்ங்கிறாரு, பொங்கல் வாழ்த்து சொல்றாரு, இந்த திராவிடம்ன்ற சொல்லு போயிருச்சு. அப்ப அவங்களுக்கு அந்த உணர்தல் இருக்கு. இருந்தாலும் அப்பப்ப இந்த வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்காங்க.
ம்.
திராவிடியன் ஸ்டாக்குங்கிறது சங்க இலக்கியங்களை வந்து நாங்க தொகுத்து சந்தி பிரித்து திராவிட களஞ்சியம் வெளியிடுவோம்னு சொல்றது, எதிர்வினை வந்தோடனே அதை அப்படியே கமுக்கமா எடுத்து வச்சிடுறது.
ம். தங்கம் தென்னரசு அறிவிச்சாரு.
அப்ப அந்த மாதிரி தான் இப்போ வந்து இது திராவிட பொங்கல்னு சொன்னோம், எதிர்வினை வருது, சரி அமைதியா தமிழர் திருநாள்னே சொல்லிக்குவோம் அப்படின்ட்டு இப்ப தமிழர் திருநாள் அப்படிங்கிறாங்க. அதனால தமிழர்கள் விழிப்புணர்வா இருக்கிறீங்களான்னு டெஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க திராவிட கும்பல். நாங்க விழிப்புணர்வா தான் இருக்கோம்னு ரெண்டு சாத்து சாத்துனீங்கன்னா அதோட திரும்ப ஒழுங்கா அவங்க இருக்க வேண்டிய இடத்துக்கு வந்து.
அது ஈவேராவுக்கே அப்படித்தான். ஈவேராவே வந்து ஏதாவது ஒண்ணு பேசுவார், அடி வாங்கிட்டு அமைதியாயிட்டு தமிழை தவிர வேற எனக்கு என்ன தெரியும் அப்படின்னு சான்றாயிரு.